ஜார்ஜ் வார்க்கர் என்று ஒரு புகைப்படிய புகைப்பட நிபுணர் சூடான் நாட்டுக்கு போகிறார். நியூயார்க் டைம் என்கிற பத்திரிகையினுடைய புகைப்பட நிபுணராக. எதற்காக போகிறார் என்று சொன்னால், சூடான் நாட்டிலே வரலாறு இல்லாத பஞ்சம், உணவு என்பதே அந்த மக்களுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலை. அந்த நாட்டினுடைய மக்களை பார்த்தால் ஒரு எலும்பு கூடு எப்படி தொங்குமோ அதை போல தொங்குவார்கள் ஆணும் பெண்ணும். அவ்வளவு பெரிய கொடுமை இருக்கிற நாட்டிலே அதை புகைப்படம் எடுப்பதற்காக நியூயார்க் டைம் அனுப்புகிறது. அவர் பகலிலே போய் அவர் இடத்திற்கு போய் புகைப்படம் எடுக்க போகிறார். போகின்ற போது ஒரு பெரிய பார்க்கின்ற இடம் வரை பாலைவனமாக கிடக்கிறது. அதிலே இருந்து ஒரு சின்ன குழந்தை நடக்க முடியாமல் அப்படியே கைகளை ஊன்றி கொண்டு தவழ்ந்து தவழ்ந்து வருகிறது. அதை ஒரு பார்க்கிறார், அதை வந்து போட்டோவில் சூம் பண்றார். அந்த குழந்தை எங்கே வருகிறது என்று சொன்னால், ஐக்கிய நாட்டு சபையிலே பக்கத்திலே வந்து பாலும் ரொட்டியும் கொடுக்கக்கூடிய மையம் இருக்கிறது, அதை பார்க்க வருகிறது. அந்த கேமராவை சூம் பண்ணும் போது திடீர்னு பார்க்கிறாரு, ஒரு மரத்துல வந்து ஒரு கழுகு உட்கார்ந்து இந்த குழந்தையே பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த குழந்தை எப்பொழுது வந்து சற்று ஓய்வாக அந்த குழந்தை வந்து அந்த கழுகு வந்து அதை அடிப்பதற்கு நிற்கிறது. அந்த இருக்கின்ற தோலையும் அந்த எலும்பில் ஒட்டி கொண்டிருக்கிற மாமிசத்தையும் உண்பதற்காக அந்த கழுகு காத்திருக்கிறது. இவர் உடனே இவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, எவ்வளவு அருமையான புகைப்படம் இந்த புகைப்படம், உலக சமுதாயத்தினுடைய மனச்சாட்சியை தட்டி எழுப்பும் என்று சொல்லிட்டு அந்த இரண்டையும் சேர்த்து ஒரே புகைப்படமாக தன்னுடைய ஒரே ஆங்கிள் ஒரே பிரேம்ல உள்ள கொண்டாந்து அந்த புகைப்படத்தை எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நியூயார்க் டைம் பத்திரிகையில அந்த படம் முழுப்பக்க படமாக வருகிறது. அடுத்த ஆண்டு கொலம்பியா பல்கலை அந்த படம் வந்த உடனே நியூயார்க் டைம் பத்திரிகைக்கு காலையிலிருந்து மாலை வரை ஒரே தொலைபேசி. அந்த குழந்தை என்ன ஆனது என்று கேட்கிறார்கள். இவரிடம் பதில் இல்லை. ஓராண்டு கழித்து இவருக்கு புகைப்படத்திற்கான புலிட்சர் விருது கொடுக்கிறார்கள் கொலம்பியா பல்கலைக்கழகத்திலே. அந்த பரிசை வாங்க போகின்ற முதல் நாள் பத்திரிகைகளை அத்தனையிலையும் இவரை தொலைத்து எடுக்கிறார்கள். நீ நினைத்திருந்தால் ஒரு கல்லை எறிந்து அந்த கழுகை விரட்டி இருக்கலாம், இல்லை அந்த குழந்தைக்கு உன் பாக்கெட்டிலே இருக்கிற பர்ஜரை எடுத்து கொடுத்திருக்கலாம், ஒரு கிளாஸில் தண்ணீர் கொடுத்திருக்கலாம். ஆனால் நீ எதுவுமே செய்யாமல் புகைப்படம் எடுத்து வந்திருக்கிறாயே, நீ என்ன வகையிலே நீ மனிதன் என்று கேட்கிறார்கள். விருது முடிந்து விட்டு ஒரு மாதம் கழித்து என் அருமை நண்பர்களே, கலிபோர்னியா கடற்கரையின் ஓரமாக அவருடைய கார் நிற்கிறது. அடைத்து கிடக்கிற காரிலே திறந்து பார்க்கிறார்கள். அந்த அற்புதமான புகைப்பட கலைஞன் அப்படியே பிணமாக இருக்கிறான். ஒரு கையிலே விருது, ஒரு கையிலே அந்த புகைப்படம், இன்னொரு தன்னுடைய கழுத்திலே sorry, I am very sorry என்று எழுதுகிறான்.